கடவுள் மனிதருக்கு கொடுத்தவை. கடவுள் மனிதர்களாகிய நமக்கு எண்ணற்றவற்றை கொடுத்துள்ளார். அதில் குறிப்பாக நாம் சிந்திக்கத்தக்கதாக எதையெல்லாம் கொடுத்துள்ளார் என்பதை பற்றி முதல் வாசகமான சீராக் புத்தகம் என்று நமக்கு சொல்கிறது. முதலாவதாக கடவுள் கொடுத்தது வாழ்வு. இந்த வாழ்வே நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்பதை நாம் உணர வேண்டும். இரண்டாவது சாவு. இந்த சாவை நாம கேட்டுத்தான் பெற்றுக்கொண்டோம். ஆகவே நாம் கேட்டதால் கடவுள் அந்த சாவை கொடுத்திருக்கிறார். ஆகவே சாவு என்பது சாபக்கேடல்ல, அதுவும் கடவுள் கொடுத்த ஒரு வரம். அந்த சாவிற்கு பிற்பாடு நாம் கடவுளிடம்தான் போகின்றோம் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையே கடவுள் எண்ணற்றதை கொடுத்திருக்கின்றார். அதில் ஐந்தாம் அறிவு, ஆறாம் அறிவு, ஏழாம் அறிவு. ஐந்தாம் அறிவு என்பது அதிகாரத்திற்குரிய அறிவு. இது விலங்குகளுக்கும் இருக்கிறது, மனிதர்களுக்கும் இருக்கிறது. விலங்குகளையும் இந்த உலகத்தையும் ஆண்டு நடத்தக்கூடிய அறிவைத்தான் ஐந்தாம் அறிவு என்று சொல்கின்றோம். அடுத்தது ஆறாம் அறிவு. இந்த ஆறாம் அறிவு என்பது அறிவுத்திறன், புதியவற்றை படைக்கக்கூடிய திறன் தான் ஆறாம் அறிவு. ஏழாம் அறிவு என்பது பகுத்தாரி பகுத்தாயும் திறன். அதாவது இந்த படைப்பு இருந்தாலும் கூட, படைக்கும் திறன் மனிதர்களுக்கு இருந்தாலும் கூட, மனிதர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் படைப்பது நல்லதா கெட்டதா, நான் பேசுவது நல்லதா கெட்டதா, என்னை சுற்றி இருப்பது நல்லதா கெட்டதா, நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதை விலக்க வேண்டும் என்ற அந்த பகுத்தாயும் தன்மை இருக்கிறது அல்லவா, அதுதான் ஏழாவது அறிவு. இவையெல்லாம் மிருகங்களுக்கோ மற்ற படைப்புகளுக்கோ இல்லை. இதெல்லாம் கடவுள் கொடுத்த தலை சிறந்த கொடைகள் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. உணர்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் வாழ்வுக்காகவும் சாவுக்காகவும் ஐந்து ஆறு ஏழாம் அறிவுக்காகவும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம்.